அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நேற்று நான் சந்தித்த நபர் ஒருவர் என்னிடம் ஒரு கேள்வி கேட்டார். அவர் பழைய வீடியோ பார்க்கல போல் இருக்கு. அதனால் வந்து ஒரு ஜெனரலாக பேசினாங்க ஒரு வீடு. அப்போ வந்து எனக்கு ஒரு அவர் பேசின விஷயத்தில் எனக்கு உதித்த ஒரு கேள்வி என்னென்னா, ஒரு நம்மலாம் வந்து ஒரு மிடில் கிளாஸாக இருக்கும், லோயர் மிடில் கிளாஸாக இருக்கும், நமக்கெல்லாம் ஒரு கனவு இருக்கும், சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டணும்னு சொல்லிட்டு. அந்த வகையில் அது சம்மந்தமாக தான் ஒரு கேள்விகளை முன்வைத்திருந்தார். ஸோ அதை ஏன் நம்ம ஒரு வீடியோவாக போடக்கூடாது, இன்றைக்கி ஒரு மாற்றாக அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பதிவு. அதில் வந்து முதல் விஷயம், நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு வந்து தெளிவான காரணம் இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம கூட படித்தவன் வீடு கட்டிட்டானே, நம்ம சொந்தக்காரன் வீடு கட்டிட்டானே, நம்மளை வந்து சொந்த வீடு இல்லைன்னா தப்பாக நினச்சிப்பாங்களா, சமுதாயம் தப்பாக நினச்சிக்குமே அப்படின்ற காரணத்துக்கெல்லாம் வீடு கட்டக்கூடாது. நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்க, அந்த ஓனர் ரொம்ப நல்லவர், உங்களுக்கு ரொம்ப அதாவது நல்ல ரேட்டு ரெண்டல் கொடுத்துருக்காரு, உங்களுக்கு எல்லா விஷயத்துக்குமே உங்களோட வீடு சௌரியம், இருக்கிற வீடு அப்படின்னு சொன்னால் அதே நீங்கள் காலம் ஃபுல்லாக இருந்துட்டு போயிடலாம். நீங்கள் சொத்து நிறைய வாங்கலாம். But at the same time நீங்கள் வீடு நான் வந்து இல்லை இல்லை எனக்கும் சொந்த வீடு வேணும் அப்படின்ற ஒரு வீம்புக்கெலாம் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறது தவறு ஒன்று. ரெண்டாவது, சரி நீங்கள் வீம்புக்கோ இல்லை உண்மையிலே there is a need, அதுக்கு வந்து தேவை இருக்கின்றது அப்படின்ற பட்சத்தில், நாளைக்கு என் பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை தேடணும், என் பையனுக்கு பொண்ணு வீடை பார்க்க வராங்கன்னா சொந்த வீடு இருக்கான்னு கேட்குறாங்க, இது போல் நிறைய கேள்விகள் சமுதாயத்தில் உண்டு. இது போன்ற ஆட்களுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு சிறப்பான வீடு நீங்கள் அமையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நல்ல இடத்தை தேர்ந்தெடுங்கள். அந்த இடமானது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், இன் லார்ஜர் பர்ஸ்பெக்டிவ் வந்து நான் என்ன சொல்லேன்னா வந்து உங்களுக்கு பஸ்ஸு வரணும் வீட்டுக்கு முன்னாடி, ட்ரெயின் வந்து மெட்ரோ ட்ரெயின் வந்து வீட்டுக்கு உள்ளே வர மாதிரி இருக்கணும், இப்படிலாம் பார்க்காதீங்க, இப்படிலாம் பார்க்காதீங்க.
நாம் ஒரு ஆள் சங்கடப்பட்டாலும் எங்கேயோ அலுவலகத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு நம்முடைய குடும்பத்துக்கு வந்து அந்த வீடு தோது போடும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் இருந்தால் போதும். சப்போஸ் நீங்கள் ஒரு 50 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் பரவாயில்ல, பண்ணிட்டு போங்க, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதனால் நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்குன்னா you can do it. நான் அது மாதிரி பண்ணியிருக்கேன். இன்ஃபேக்ட் வந்து 2003 நான் முதல் முறை சொந்தமாக வீடு வாங்கும்பொழுது அந்த இடம் வந்து கொஞ்சம் ஒதுக்குப்புறமான இடம்னு எல்லாரும் சொன்னாங்க. அது இப்போ நீங்கள் சிட்டி லிமிட்டில் இருக்கிறது, நகரம் விரிவடைந்து விட்டது. அதை நான் ஃபோர்காஸ்ட் பண்ணேன். ஆனால் எனக்கு அன்றைக்கி என்கிட்ட வந்து பண்ணி 2 வீடு வாங்கினேன், அப்புறம் 2 வீடு விற்றுட்டேன் நான். அது ரெண்டாவது விஷயம். அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் மெனக்கிட்டு இருந்தான், கொஞ்சம் கடன் கடன் வாங்கியிருந்தேன்னா ஒரு 4-5 வீடு வாங்கி விற்றுருந்தா கூட அப்பயே வந்து கொஞ்சம் நல்லா பணம் பண்ணியிருக்கலாம். எனக்கு இந்த மார்க்கெட் பூம் ஆக போது இங்கே மார்க்கெட் இருக்குது, ஒரு இடம் வாங்கி வீடு கட்டினா கூட வந்து 10 லட்ச ரூபா ஆகும், இடத்தோட வீடு 5 லட்ச ரூபாய்க்கு தான் 6 லட்ச ரூபாய்க்கு தான் வருது அப்படின்னும் போது கொஞ்சம் மெனக்கிட்டு இருக்கலாம். அதை நான் கொஞ்சம் கோட்டை விட்டுட்டேன். அப்போ நீங்கள் வந்து இடம் வாங்கி வீடு கட்டுறதுன்னும் போது ரெண்டு விஷயத்துக்காக, நாளைக்கு வந்து அந்த இடமும் அப்ரிஷியேட் ஆகணும், நமக்கு அந்த இடத்துக்கும் ஒரு ஒர்த்து ஆகும் மாறணும் அது அப்படின்றது மிக முக்கியமான விஷயம். ரெண்டாவது, டெக்னிக்கலான சில இடங்கள் இருக்கின்றன. அது வந்து அப்ரிஷியேட் ஆகுதோ அப்ரிஷியேட் ஆகலையோ, விலை உயர்தோ விலை உயரலையோ, ஆப்வியஸ்லி எல்லா இடமும் விலை உயர்ந்தான் ஆகணும். ஆனால் அந்த இடத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கின்றது. இப்போ நான் இருக்கிற இடம் வந்து அது போல் ஒரு இடம். நான் அந்த மார்க்கெட்டிங்லாம் நான் இப்போ பண்ணலை. நான் இருக்கிற இடம் வந்து என்னோடய வீட்டிலேருந்து நான் ஏதாவது ஒரு தேங்காய் எண்ணெய் வாங்கினா ஒரு 7 கிலோமீட்டர், குறைஞ்சது 5 கிலோமீட்டர் வெளியில் போகணும். நல்ல பொருட்கள் வாங்கணும்னா ஒரு 7 கிலோமீட்டர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வெளியில் போகணும். ஸோ பட் I am convinced, தெரிஞ்சோ தெரியாமலோ எனக்கு வந்து ஒரு நல்ல மனிதர் மூலமாக அந்த இடத்துக்கு ஒரு அறிமுகம் கிடைத்து அந்த இடத்தை வந்து வேற ஒருவர் மூலமாக, வேறு வேறு சமுதாயத்தை சேர்ந்த வேறு மதத்தை சேர்ந்த ஒருவர் மூலமாக அந்த இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. நான் வந்து அந்த செகண்ட் பாயிண்டில், ஸோ அது போல் டெக்னிக்கலாக வந்து சில இடங்கள் உண்டு. இப்போ என்னோடய இடத்துல தென்மேற்கு உயரம், வடகிழக்கு பள்ளம், அதே போல் இப்போ திருச்செங்கோடில் வந்து நண்பர்கள்லாம் லேஅவுட் போட்டிருக்காங்க. தென்மேற்கு உயரம், வடகிழக்கு பள்ளம், இது ரொம்ப ரேர் ஆஃப் ரேர் காம்பினேஷன். இந்த காம்பினேஷன் இது திருவண்ணாமலை போனீங்கன்னா அந்த வேங்கிக்கால்ன்ற ஊர் நல்லாயிருக்கும். இதே நீங்கள் பெண்ணாகரம் பக்கத்தில் போனீங்கன்னா அந்த சிப்ஸ் கடை உள்ள தமிழ்நாடு ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக வச்சுருக்கவங்க வந்து அதுதான் அவங்களோட பூர்வீகமாக இருக்கும். அது போல் ஏரியூர் பக்கத்தில், அது போல் சில இடங்களுக்கு தான் அந்த பெருமை இருக்கின்றது. கோவை புதூர் நல்ல இடம். கோவை புதூர் மலை வந்து தெற்கு மேற்கில் வரும். அது மாதிரி கீரநத்தம் ஓரளவுக்கு கோயம்புத்தூர் சைடில் நான் பார்த்த வரைக்கும் திருச்செங்கோட்டில் வந்து அந்த கோழிக்கால் நத்தம் ரோடு இது போலலாம் நான் சொல்லலாம். சில ஊரில் வடக்கில் கிழக்கில் மழை இருக்கும். அது கொஞ்சம் அதுக்கான பாதிப்பை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ இது போல் டெக்னிக்கல் ரீசன், நான் ஏதோ ஒரு சப்ஜெக்டை நம்புகிறேன், வாஸ்து நம்புகிறேன், எனக்கு இது போல் இடம் இருந்தால் தான் நல்லதுன்னு நீங்கள் நம்புறீங்கன்னா you can go get. Otherwise வந்து மற்ற இந்த ரெண்டு பாயிண்ட்டை தவிர வேறு எந்த விஷயத்தையும் நீங்கள் பெருசாக வந்து கணக்கில் கொள்ளணுன்றது நான் வந்து வலியுறுத்த மாட்டேன். நம்பர் 2 வந்து இந்த இடம் வாங்குறதுல இப்போ நீங்கள் இடம் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இன்றைக்கி தங்கத்தை இன்வெஸ்ட் பண்ணலாமா இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாமான்னா, தங்கம் என்ன எப்படி போனாலும் 1 லட்சத்துக்கு மேலே போகாது. இல்லை 1 லட்சமே போகட்டுமே, 1 லட்சமே போகட்டுமே. இன்றைக்கி இப்போ வந்து ஒரு வீட்டில் சராசரியாக ஒரு 50 பவுன் 100 பவுன் இருக்குது. ஒரு upper middle class middle class வீட்டிலன்னா 50 பவுனும் போட்டால் சுற்றிட்டு இருக்காங்க. அது ஒரு நேம் சேக். நாளைக்கு பேங்க்கில் லோன் வாங்கணும், அர்ஜென்ட்டாக வந்து கோல்டு லோன் வாங்கணும்னா அதுக்கான பர்பஸ்க்கு தான் அந்த காலத்தில் தங்கன்ற கான்செப்டே. அதுக்கு மேலே தங்கத்துக்கு வேலை கிடையாது. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற பெண்கள்லாம் சின்னதாக ஒரு diamond necklace, diamond ring, diamond stud, diamond nose pin எல்லாமே டைமண்டுக்கு போயிட்டாங்க. அந்த கோல்டோடைய பயன்பாடு பெருசாக ஆரங்கள் போட்டு நம்ம உசிலம்பட்டி கல்யாண வீட்டில் எல்லாம் போட்டுருவாங்க பேனரில் 500 பவுன் 600 பவுன், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் those days are Khan. அந்த அந்த பிரபல கல்லராகட்டும், எங்கள் ஊர் மறவர், இந்த திருநெல்வேலி பக்கம் இவங்கெல்லாம் வந்து பெரிய அளவில் நகை போட்டு நிற்கக்கூடிய ஆட்கள். அதெல்லாம் வந்து நீங்கள் இன்னும் ஒரு 10-20 வருஷம் ஆச்சுன்னா அந்த பிள்ளைங்கள சொல்லுவாங்க, ஐயா என்னப்பா இது அசிங்கமாக இருக்குது, நான் ஒரு செயின் மட்டும் போதுப்பான்ற அளவுக்கு மாறும். இல்லைன்னா எங்கள் ஊரில் அந்த பதக்கம் மாதிரி ஒரு செயின் பெருசாக லாங் செயின் போட்டு பதக்கம் போட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அது வெறும் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குமோ ஒழிய அதில் வந்து பெரிய பெனிஃபிட் உங்களுக்கு இருக்காது. எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லா இன்வெஸ்ட் பண்ணால் பெனிஃபிட் இருக்குன்னா இடத்துல இன்வெஸ்ட் பண்ணால் தான் பெனிஃபிட் இருக்கும். ஸோ இடம்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த இடம் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்கள் சங்கடப்பட்டாலும் உங்கள் ஃபேமிலிக்கு வந்து சௌரியமாக இருக்கணும். இல்லை நமக்கு சம்மந்தம் இல்லாத வேறு ஊரில் இடம் வாங்குறது அதுக்கு வந்து டெக்னிக்கல் ரீசன்ஸ் இருக்கலாம். ஸோ இந்த ரெண்டு ரீசனுக்காக இடம் வாங்குகிறோம். இடம் வாங்க போகும்போது நாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் ஏதாவது இருக்கா சொக்கலிங்கம் அப்படின்னு சொன்னால் நிறைய இருக்குது. நான் வந்து சகுனங்கள் சொல்ல, பொதுவாக அந்த விதவைகள் வந்தால் அபசகுணம், ஒத்த பிராமணன் வந்தால் அபசகுணம், இந்த இரும்பு விற்கிறவன் வந்தால் அபசகுணம், இதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் நான் வந்து பார்த்த வரைக்கும் இந்த அது மாதிரி சாரி இன்னொரு விஷயம் வந்து இந்த பூனை குறுக்கால போனால் அது அபசகுணம், இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு வந்து நான் பரிபூர்ணமாக சொல்கிறேன், இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நான் வந்து என்னை அந்த பரிசோதனைக்கு உட்படுத்திட்டு தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்.
இதை வந்து நான் இப்போ நிறைய பேருக்கு வந்து வீடே சொந்த வீடே இருக்காது, அவங்க வாஸ்துபடி உள்ள வீட்டில் இருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து இதை பண்ணுங்க உங்களுக்கு நல்லது நடக்கும், இது பண்ணுங்க இந்த வீடு கிடைக்கும், இதெல்லாம் வந்து கான்செப்ட் இல்லை. நீங்கள் உங்களை பரிசோதித்துக்கிட்டா தான் இந்த கான்செப்டை வந்து நீங்கள் சொல்ல முடியும், ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். அப்போ நான் பரிசோதனை பண்ணியிருக்கேன், நீ நல்லா இருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன். இந்த வால் நீண்ட கறிக்குருவி வலமிருந்து இடம் போனால் கால்நடையாக போறனும் கனக தண்டிகை ஏறுவானு ஒரு பழமொழி உண்டு இந்த கொங்கு மண்டலத்தில். அதில் வந்து இந்த செம்பூத்தன் கூட்டம்னு ஒரு கூட்டம் இருக்குது. இந்த பக்கத்தில் இந்த கூணம் வேலம்பட்டின்னு ஒரு ஊர், ஆயா கோயில்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலில் வந்து அந்த கோயிலுக்கு போகக்கூடிய சமுதாய மக்கள் இந்த கறிக்குருவியை வந்து சகுனம் பார்ப்பாங்க. கறிக்குருவி வந்து வலப்பக்கத்துலேருந்து இடது பக்கம் போச்சு அப்படின்னா அது சூப்பர் சகுனம். போயிட்டு திரும்ப வந்துடுச்சு அப்படின்னா, நீங்கள் நான் ஒரு 100 மீட்டர் போகிறதுக்குள்ளேயே அதே குருவி திரும்பி வந்துடுச்சுன்னா அது வந்து சமம் அப்படின்னு அர்த்தம். குருவி பறக்கலைன்னா வந்து அந்த வேலையை பண்ண மாட்டாங்க. இடமிருந்து வலம் போச்சுன்னா அந்த வேலையை பண்ணவே கூடாதுன்னு அர்த்தம். ஸோ கை விட்டுருவாங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த கறிக்குருவி சகுனம் வந்து இஸ்லாம் மார்க்கத்தில் வந்து அது தவறுன்னு சொல்லுவாங்க. இது அவங்க மார்க்கம் அவங்க சொல்லட்டும். நம்ம இந்துக்களாக நம்ம பார்த்தோம்னா என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், இந்த கறிக்குருவி சகுனம் மிகப்பெரிய சகுனம் ஒன்று. ரெண்டாவது வந்து கறிக்குருவியை பார்த்தாலே நல்லது, அது ஒரு விசேஷமாக தான். அந்த நீங்கள் ஒரு இடம் பார்க்க போகிறீங்க, கறிக்குருவியை பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய லக் ஃபேக்டராக நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கால் நீங்கள் அதை கூர்ந்து கவனிக்கிற பழக்கம் இருந்து அந்த அந்த கோயிலில் நீங்கள் அந்த கோயிலெலாம் காலைல 6 மணிக்கு அந்த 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 சகுனம் பார்ப்பாங்க. ஒரு 6லேருந்து 6:15 தான் அந்த குருவிகள்லாம் பறக்கும். அது ரொம்ப பர்ஃபெக்டாக நடந்திருக்கு என் லைஃப்பில். ஸோ அது போல் நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் பார்த்து உங்களுக்கு பழக்கம் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் போகிற இடத்துல அந்த கறிக்குருவி எப்படி வழிவிடுது வழிவிடலன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கறிக்குருவி சகுனம் வந்து நான் கணக்கில் எடுத்துப்பேன். ரெண்டாவது, எந்த சூழ்நிலை இடம் பார்க்கும்போது அந்த இடத்துல பன்றிகள் மேயக்கூடாது. அது வந்து நல்ல சகுனம் அல்ல. பன்றிகள் மேயுது அப்படின்னா ஒரு கால் நம்ம அட்வான்ஸ் கொடுத்துட்டோம், ஃபுல் பேமெண்ட் கொடுத்துட்டோம், இடமே பார்க்காம எவனையும் நம்பி கொடுத்துட்டோம், அங்கே பண்ணி நிற்குது அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த இடத்துல வந்து பில்டிங் கட்டுறதை கொஞ்சம் தள்ளி போடுங்க, இடம் வாங்குறதை தள்ளி போடுங்க. இப்போ எங்கிட்ட கூட சமீபத்தில் வந்து ஒரு இடம் ஒரு டிஸ்கஷனில் அவங்க வாங்க வரவங்க வந்து ஒருத்தவங்க என்றைக்குமே அவங்க விபத்துலாம் நடந்ததே கிடையாது. வாங்க வரதுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி ஒருத்தவங்க அடிபட்டுடுச்சு. யார் தப்புன்றது மேட்டர் இல்லை, அது நல்ல சகுனம் அல்ல. எனக்கு வந்து அப்போ அது தோணலை. அதுக்கப்புறம் she is my sister, அதனால் வந்து அவங்க அதை சொல்லும்போது இப்போ தான் நான் ரிலேட் பண்ணுறேன். எனக்கு அந்த அந்த டைமில் எனக்கு அந்த அந்த ப்ரெஷரில் அது ஞாபகம் இல்லை. பட் சமம் அவங்களுக்கு அது வந்து ஒரு waste of time and waste of money, waste of எனர்ஜின்ற மாதிரி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிட்டு, அஃப்கோர்ஸ் அந்த மொத்த பணம் போட்ட பணம் வரப்போது, அது ரெண்டாவது விஷயம். பட் என்னோடய லைஃப்பில் நடந்த விஷயத்த சொல்கிறேன். இது போல் வந்து போகும்போது நாம் ஆக்சிடென்ட் பண்ணுறது, இல்லை நம்ம மேலே இவனை ஆக்சிடென்ட் பண்ண வைக்கிறது, நம்மளை வந்து காரணமே இல்லாமல் ரோட்டில் போக திட்டிட்டு போவான், என்னடா வண்டி ஓட்டுற, ஏதாவது நாலு சென்னை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிட்டு போகிறான் அப்படின்றது நல்லதல்ல. அதே போல் நம்ம ஒரு இடம் பார்க்க போகிறோம், அன்னைக்கு பார்க்க பால் திரஞ்சு போச்சு, சாப்பாடு உப்பு ஜாஸ்தி ஆகிடுச்சு, காரம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. நான் சொல்லுவேன் இல்லையா, அந்த நான் ஏதாவது முக்கியமான நாள் அன்றைக்கி முடி வெட்டணும்னா அன்றைக்கி தப்பாக வெட்டுவேன். அது போல் இது போல் விஷயங்களுக்கு, இது போல் ஸ்பெசிஃபிக்காக இந்த விஷயத்துக்கு போகும்போது அன்றைக்கி எப்போதுமே சரியாக இருக்கக்கூடிய விஷயம் அன்றைக்கி தப்பாச்சுன்னா அங்கே இடம் பார்க்காதீங்க. இடம் பார்ப்பதை தவிர்த்து விடுவது நல்லது. அன்றைக்கோ இல்லை அடுத்த வாரமோ அடுத்த மாதமோ வந்து வரைக்கும் தள்ளி போடுறது நல்லது. உடனே அது வந்து அடுத்த கட்டம் கொண்டு போகாதீங்க. இந்த சாவு வருது அப்படின்னு சொன்னால் அது நல்ல சகுனமாக கெட்ட சகுனமாக? நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நமக்கு எதுக்கு சாவு வருது? சாவு எப்படி நல்ல சகுனமாக இருக்க முடியும்? சாவு கெட்ட சகுனம் தானே. நம்ம அதை பாசிட்டிவாக பார்க்க பழகிட்டோம். எதிர்க்க வந்து பிரேதம் வந்தது அப்படின்னு சொன்னால் நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது என்னென்னா, நெகட்டிவாக பாசிட்டிவாக பேச ஆரம்பித்தோம். ஆனால் அது கெட்ட சகுனமான கெட்ட சகுனம் தான், 100% சொல்கிறேன். இதே வந்து ஒரு அம்பாள் வந்து ஏதோ வந்து ஊர் பவானி வருது, இல்லை ஏதோ வந்து செட் ஆஃப் பீப்புள் வந்து முருகர் கோயிலுக்கு பாத யாத்திரை, ஏதோ ஒரு கோயிலுக்கு பாத யாத்திரை நடந்து போகிறாங்க, ஒரு பஞ்ச் ஆஃப் பீப்புள் வேல் குத்திட்டு போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு அது பரிபூர்ணமான அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகும், நல்ல விஷயம். கடவுள் உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல ரூபத்தை நின்று சமயபுரத்து கோயில் நடந்து போவாங்க, ஏதோ ஒரு ரூபத்தில் அது உதவிகரமாக இருக்கும். இன்ஃபேக்ட் வந்து சில ஆட்களுக்கு நான் சொல்வேன், இந்த திருப்பதிலாம் வந்து நான் see I'm telling இது ஏதாவது புதுசாக பார்க்குறவங்களுக்கு யாராவது சொக்கலிங்கத்தை வந்து தப்பாக நினச்சக்கூடாதுன்னு சொல்கிறேன். நான் ஜோசியர் அல்ல, நான் இப்போ வாஸ்து நிபுணரும் அல்ல, எனக்கு வாஸ்து தெரியாது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மூணாவது விஷயம் வந்து நான் வந்து ஏதோ குறி சொல்கிற ஆளும் கிடையாது. அப்போ நான் சொல்கிறது என்னென்னா, நான் I'm connecting the dots. நான் வந்து இவ்வளோ நாளில் வந்து நிறைய டாட்ஸை பார்த்துருக்கேன், அதை கனெக்ட் பண்ணதுனால சில இன்புட்ஸை கொடுக்குறேன். ஸோ அந்த வகையில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் அப்படியே எடுத்துங்க. அதில் ஒரு விஷயம் தான் முக்கியமான விஷயம், திருப்பதி கடன் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு எப்படி கண்டுபிடிக்கலான்னா, வீடு ஃபுல்லாக வந்து அடைஞ்சு போயிருக்கு, வீட்டில் வந்து காத்தோட்டமே இல்லை, ஜன்னலே இல்லை, வெளிச்சமே இல்லை, தாடி வச்சுக்கிட்டு அப்படியே வந்து எண்ணெய் வடிஞ்சு ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவங்க வந்து திருப்பதிக்கு போய் ஒரு அரை கிராமோ ஒரு கிராமோ தங்கம் போடாமல் அந்த உண்டியலில் அவங்களால இடம் வாங்க முடியாது, வீடு கட்ட முடியாது. ஒரு கால் அது மீறி இடம் வாங்கினாங்க வீடு கட்டினாங்கன்னா அது முதல்ல இருக்கக்கூடிய விஷயம் ஒரு மரணமாக தான் இருக்கும். இது நான் பயமுறுத்துறதுக்கெல்லாம் சொல்லலை. சரி, நீங்கள் திருப்பதியில் போய் கால் கிராம், அதாவது இப்போ உங்களுக்கு வந்து 1000 ரூபா தான் சொன்னோன்னா 100 மில்லிகிராம் 10 மில்லிகிராம் கூட தங்கமாக வாங்கி போடுங்க, தவறு கிடையாது. ஆனால் திருப்பதி கடனை நீங்கள் செலுத்தாமல் ஒரு விஷயம் துவங்க முடியாதுன்றதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன். அதே போல் ஒரு இடம் வாங்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சாமிக்கு, ஏதோ ஒரு சாமிக்கு நீங்கள் வந்து நேர்ந்து வச்சுக்கிட்டு ஒரு மாதம் ஒரு வருஷம் நேர்ந்து வச்சுக்கிட்டு இதை வந்து அந்த கோயிலில் வரக்கூடியவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறேன், இது இந்த நோக்கத்துக்காக பண்ணுறேன் அப்படின்னு நேர்ந்து வைக்கணும்னு நினச்சாலே அந்த விஷயம் நடக்கும். இன்ஃபேக்ட் நான் உங்களுக்கு இது வந்து ஒரு ஜோதிடர் எனக்கு சொன்ன அட்வைஸ் தான். எனக்கு பொதுவாக அந்த ஓரையில் நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் அவர் எனக்கு சொன்னதுனால நான் செவ்வாய் ஓரைன்றது இரவு 8 to 9 நான் ஃபாலோ பண்ணேன். நான் ஏற்கனவே இந்த விஷயத்தை பதிய வச்சுருக்கேன். திருச்செந்தூருக்கு 9 வாரம் செவ்வாய்க்கிழமை நான் போனேன். எனக்கு ஒரு லேண்ட் விஷயம் வந்து எனக்கு முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அது முடிவுக்கு வந்தது. நீங்கள் என்ன நம்பணும்னா, இப்போ என் இடத்துல வேறு யாராக இருந்தால் அதை பண்ணியிருக்க மாட்டாங்க. சென்னையிலேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி போயிட்டு காரை பிடிச்சி போயிட்டு இருந்தால் பெரிய விஷயம் சொல்லுங்க. எவனாக இருந்தாலும் பண்ணுவான், உன்னோட கோடிக்கணக்கான பேர் கோடீஸ்வரன் இருக்கான், நீ என்ன பெரிய அவ்வளோ இதுவானா, கோடிக்கணக்கான பணம் இருக்கலாம். ஆனால் அந்த commitment, இன்னைக்கு வந்து நான் ஒரு விஷயம் பண்ணுறேன். நான் கிளாஸ் எடுத்தப்போ எனக்கு வந்து 103 104 டிகிரி ஜுரம். நான் வந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் 5 மணி நேரம் லேட்டு, ஃப்ளைட் லேட்டு, சுருண்டு படுத்திருக்கேன். தரையில் வந்து பேப்பர் விரித்து படுத்துட்டேன், ஒரு உலன் ஷால்வு போர்த்துக்கிட்டு. எதேச்சியாக உலன் ஷால்னா உலன் ஷால் நான் எப்பவும் எடுத்துகிட்டு போகிறாள். அன்றைக்கி எவனோ எங்கேயோ பார்க்கும்போது ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு நாமக்கல் ராசிபுரம் பக்கத்தில் ஒரு கல்யாணத்தில் உலன் ஷால் போத்துனாங்க. கரெக்டாக அன்றைக்கி தெய்வமாக அது இருந்தது. அதை போத்திக்கிட்டு அடுத்த நாள் காலைல ஹாஸ்பிட்டல் அப்போலோவில் போய் அட்மிட் ஆகிட்டு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு 1 மணிக்கு வந்து கிளாஸ் எடுத்தேன். அது 15th batch, நல்லா ஞாபகம் இருக்குது. அது வந்து தூரியா ஹோட்டலில். அப்போ அந்த commitment should be commitment. அந்த commitment அப்படின்னா அது லெஃப்ட் ரைட்லாம் நம்ம சிந்திக்கக்கூடிய ஆளாக இருக்கக்கூடாது. ஸோ அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் திருச்செந்தூர் போகும்போது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உடலில் பிரச்சனை இருந்தது. ஆனால் வந்து வலினா வலி டு the core வலி, பெயின்னா pain to the core pain, சங்கடம்னா to the core சங்கடம். ஆனால் நான் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்லாம் டிவியேட் ஆகலை. அந்த நோக்கம் தெளிவாக இருந்தது. இன்ஃபேக்ட் அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 நாள் கழிச்சு ஒரு 6 மாதம் முன்னாடி என்னுடைய ஃப்ரெண்ட் ரவின்னு ஒருத்தர் உண்டு, அவங்க மனைவி பத்மான்னு சொல்லிட்டு அண்ணா நகரில் என்னுடைய அன்பு சகோதரி, அவங்க வந்து ஒரு மத்திய ஒரு நார்த் இந்தியாவில் ஒரு இடத்துக்கு என்னை கூப்பிட்டு போனாங்க, ஒரு சாமியாரை பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களாம் ஒரு வார்த்தை சொல்லலை, அவங்க எந்த இதுவும் காமிச்சிக்கல. அவங்க கூட போனால் வந்தேன், நைட் வரேன், அடுத்த நாள் காலை 7 மணிக்கு காவேரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறேன், 8 மணிக்கு ஆப்ரேஷன். அதாவது நீங்கள் வலின்னா சொக்கலிங்கம் என்ன வலின்னா குண்டூசி குத்திருக்கோம் அந்த மாதிரி வலி தானே. கடப்பாறை குத்துனா எப்படி இருக்கும்? அப்போ உங்களுக்கு வந்து உங்களுக்கு எது ரொம்ப சென்சிட்டிவான கண்ணா ஏதோ ஒன்று கடப்பாறை தூக்கி குத்துனா என்ன வலி இருக்கும், அந்த வலியோடு நான் வந்து ட்ராவல் பண்ணேன். ஸோ நீங்களும் உங்களுக்கும் நான் சொல்கிறேன், அந்த திருச்செந்தூரை வந்து நீங்கள் வந்து நான் வந்து அந்த ஜோதிடர் சொன்னது போல் ரெகுலராக வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 8 to 9 நான் போய் கும்பிட்டேன். இன்ஃபேக்ட் வந்து அதுக்கு முன்னாடி அதை பரிசோதித்து பார்த்தேன். இந்த இங்கே சேதாப்பட்டில் ஒரு சிவன் கோயில் உண்டு, ஒரு ஃபேமஸ் சிவன் கோயில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில். அங்கே ஒரு முருகர் சன்னதி உண்டு. அந்த முருகர் சன்னதி செவ்வரளி வந்து கொடுத்து என்னை வழிபட சொன்னார். அவர் ஒரு முஸ்லீம் ஜோதிடர். அதை நான் பண்ணேன், அது சக்ஸஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் இதை வந்து நான் வந்து சரி பெரிய விஷயத்துக்கு ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த commitment டோட நான் இருந்தேன். நான் கமிட்டடாக இருந்தேன். அது எனக்கு ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சது அது. ஸோ உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், வீடை வாங்கணும் இடத்தோட அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு தெய்வத்துக்கு வேண்டி, இப்போ நான் முருகருக்கு சொன்னது போல் நீங்கள் வேண்டி பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து சென்னை அப்படின்னு சொன்னால் வடிவுடையம்மன் கோயில் சொல்லுவேன், திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில். ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு தலைவன்ற மாதிரி கம்பேரிசனே இல்லாத ஒரு கோயில்னா வடிவுடையம்மன் தான். இதே நீங்கள் வந்து கொங்கு பெல்ட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அது பழனி தான் கோவில். நீங்கள் மத்திய மண்டலம் திருச்சி மண்டலம்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு திருச்செந்தூர், திருச்சிக்கு கீழேனா திருச்செந்தூர் தான் கோவில். அது மாதிரி நீங்கள் கீழே நாகப்பட்டினம், இந்த மாயவரம் அந்த பெல்ட்டில் இருந்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் தான் கோயில். நீங்கள் மற்றெல்லாம் கோயில் இல்லையான்னு கேட்காதீங்க நீங்கள், அது வந்து போனால் நடக்கும். அதே போல் ஒரு ஸ்பெஷல் இதில் இல்லாத இப்போ சமயபுரமோ பவானி அம்மனோ மற்ற திருவண்ணாமலையோ இதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு மற்ற இன்னும் 2 விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு ஷிரடி சாய்பாபா வழிபாடு இருந்தாலும் அது நடக்கும். இன்னொரு விஷயம் வந்து அது எப்படி சொல்கிறது, திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர், நம்பர் 2 மதுரை மீனாட்சி, இவங்க வந்து ஒரு செட் ஆஃப் ரிசல்ட்ஸை கொடுக்கக்கூடியவங்க இந்த வீடு இடம் சம்பந்தமாக. ஸோ நான் இது வந்து இன்றைக்கி வந்து பார்ட் 1 வச்சுக்கலாம். இதோட நான் இதை முடிச்சுக்கிறேன். என்னோடய ரிக்வஸ்ட் என்னென்னா, இதை நீங்கள் வந்து இதில் வந்து உங்களுடைய அனுபவங்கள், உங்களுடைய என்ன சொல்கிறீங்க, அந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஆகுரி, அதாவது நம்ம ஒரு இடம் பார்க்கும்போது சகுனங்கள், இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தாலும் சொல்லுங்கள். வேறு இதில் நான் ஏதாவது ஆட் பண்ண அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஏதாவது விட்டுருக்கிறேன் அப்படின்னா அதையும் நீங்கள் சொல்லுங்கள். நான் நாளைக்கு வீடியோ போடும்போது அதையும் சேர்த்து சொல்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.